அன்னை தமிழ் கதைகள் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நாம் பார்க்கப் போகும் ஆத்திச்சூடி கதை ஐயம் இட்டு உண். பசியால் வரும் ஏழைகளுக்கு சாப்பிடவதற்கு உணவு அளிக்க வேண்டும். இந்த உண்மையை உணர்த்தும் ஓர் அருமையான கதையை இப்போது கேட்போமா? அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கதை சொல்லும் நாயகன் ஜீவா முகேஷ். ஒரு காலத்தில் பொன்மேடு என்ற ஊரில் இந்திரன் என்ற பணக்காரர் வாழ்ந்தார். அவருக்கு நிலம், மாடுகள், செல்வம் அனைத்தும் இருந்தது. ஒரு நாள் இந்திரனின் வீட்டின் வாசலில் ஒரு வயதான ஏழை முதியவர் பசியால் வாடியபடி கேட்டார். ஐயா, இரண்டு நாளாக சாப்பிடவில்லை. சிறிது உணவு தர முடியுமா? இந்திரன் சிரித்தபடி வீட்டிலிருந்த உணவை இரண்டாக பிரித்து ஒரு பங்கை அந்த ஏழைக்கு கொடுத்தார். அந்த ஏழை சாப்பிட்டு மகிழ்ந்த பின்னர் இந்திரனுக்கு ஆசீர்வாதம் வழங்கினார். இந்திரன் அந்த நிமிடத்தில் உணர்ந்தார், நாம் சாப்பிடும் உணவின் சந்தோஷத்தை விட பிறருக்காக பகிர்ந்த உணவின் சந்தோஷமே மன நிம்மதி தரும். இந்த கதை நமக்கு சொல்லும் பாடம்: நம்மிடம் இருக்கும் உணவை பசியால் வரும் ஏழைகளுடன் பகிர்ந்தால் மன நிம்மதி கிடைக்கும். அடுத்த முறை இன்னொரு ஆச்சரியமான கதையுடன் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.